ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஐந்திணை குடும்பத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன சமையல், ஒரு நல்ல ஈஸியாக பேச்சுலர்லாம் வந்து செய்யக்கூடிய சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு சாதம். வாங்க அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த சமையல் வந்து நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம். தனியாக இருக்க பசங்கள்லாம் நல்லா ரொம்ப கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம் இந்த சமையலை. இப்போ பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து, கடுகு நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து வரமிளகாய் வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு சின்ன தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். இந்த பருப்பு சாதம் செய்கிறதுக்கு வந்து நிறைய ஜாமான்லாம் வந்து தேவையில்லை, நெய்யெல்லாம் கூட தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா வந்து நீங்கள் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து நெய்யெல்லாம் சேர்க்கலை. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே இப்போ வந்து ரெண்டு தக்காளி, ஒரு நாலு பல் பூண்டு வந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா பெருங்காயத்தூள் வந்து பருப்பு வேக வைக்கும்போது போடணும். ஏன்னா பருப்பு வந்து வாய் உள்ள, அதனால பெருங்காயத்தூள் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ பாருங்கள், எல்லாம் போட்டு கிண்டி விட்டோன்னே நாங்கள் வந்து ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கோம், ஒரு கா டம்ளர் வந்து பருப்பு எடுத்திருக்கோம். அதை முன்னாடியே வந்து ஊற வச்சிட்டோம். இப்போ அந்த ஒரு உலக்கு அரிசிக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு படி தண்ணி வைக்கிறோம், ரெண்டு உலக்கு தண்ணி வைக்கிறோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட குலைவா. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்து இப்போ வந்து உப்பு வந்து போட்டுக்கலாம்.
அரிசியை போடு கழுவி.
இப்போ வந்து உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு தண்ணி ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசியை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரிசி போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு இப்போ நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் ரெண்டு விசில் வந்தோடனே நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், விசில் வந்துருச்சு. இந்த விசில் போனோடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஆ, நல்லா இருக்கா சாப்பாடு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பருப்பு சோறு. ஆ, சாப்பிடுங்க நல்லா. மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.